இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.44 பார்க்க போகிறோம். சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். X square plus 7x plus 10 equal 0 எனும் சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா மற்றும் பீட்டா எனில் பின் வருவனவற்றின் மதிப்புகளை காண்க. நமக்கு ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. 6 சப்டிவிஷனாக 6 கொஷின் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சம் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். எப்பயும் போல் சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இங்கே வந்து சமன்பாட்டின் மூலங்கள் வந்து ஆல்ஃபா பீட்டான்னு நம்ம எடுத்துக்க போகிறோம். அப்போ ஆல்ஃபா பீட்டான்னு எடுக்கும்போது ஏபிசிக்கான மதிப்பு நம்ம எடுக்கணும். ஏவோட மதிப்பு எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னக்கிற நம்பர், இதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ 1. அடுத்து பியின் மதிப்பு என்ன? எக்ஸுக்கு முன்னே இருக்கிறது என்ன இருக்குது? 7 இருக்கா? அப்போ 7. அடுத்து சியின் மதிப்பு மாறிலி உறுப்பு 10. இந்த மாதிரி கிரியேட்டிவ் கொஷினில் கொடுக்கும்போது எக்ஸை தவிர்த்து சேம் இப்போ நம்பர் வந்து 10 + 4 + 3 எக்ஸட்ரா இதுக்கு நம்பர்ஸ் கொடுத்தாலுமே கூட எக்ஸோ எக்ஸ் ஸ்கொயரோ இல்லாமல் வந்ததுனாவே அது சியோட மதிப்பு தான் மாறிலி உறுப்பு. சரிங்களா? கிரியேட்டிவ் கொஷின் வரும்போது கொஞ்சம் மாற்றி கொடுப்பாங்க நம்பர்ஸை. இப்போ ஏபிசியோட மதிப்பு நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு எப்பயும் போல் மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. மூலங்களின் கூடுதல். மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான formula alpha plus beta equal minus b by a. சரிங்களா? இப்போ மைனஸ் அப்படின்னு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். பியின் மதிப்பு என்ன? ப்ளஸ் 7. இங்கே மைனஸ் இருக்கா? இப்போ 7 மட்டும் போட்டால் போதும். மைனஸ் 7. ஏவோட மதிப்பு 1. கீழே வந்து 1 போட்டாலும் 1 தான், போடலனாலும் 1 தான். அப்போ alpha plus beta equal minus 7. இது வந்து மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பு. அடுத்து மூலங்களின் பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கலாமா? பெருக்கல் பலனுக்கான formula alpha into beta equal c divide by a. சினோட மதிப்பு எவ்வளவு? 10 டிவைட் பை ஏவோட மதிப்பு 1. கீழே 1 போட்டாலும் 1 தான், போடலனாலும் 1 தான். அப்போ என்ன வரும்? 10 வருமா? இப்போ மூலங்களின் கூடுதலும் கண்டுபிடிச்சாச்சு, மூலங்களின் பெருக்கல் பலனும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போது ஃபஸ்ட் சப்டிவிஷன் கண்டுபிடிக்கலாமா? என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? ஆல்ஃபா மைனஸ் பீட்டா. ஒன்று நமக்கு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டான்னு வந்துச்சுன்னா மூலங்களின் கூடுதல், இல்லை ஆல்ஃபா இன்ட்டு பீட்டான்னு வந்துச்சுன்னா மூலங்களின் பெருக்கல் பலன். இது எதுவுமே இல்லாமல் நமக்கு ஆல்ஃபா மைனஸ் பீட்டான்னு வந்திருக்கு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்துருக்க சப்டிவிஷனில் நம்ம நிறைய கொஞ்சம் புதுசாக ஃபார்முலா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஏபிக்கான ஃபார்முலா இங்கே நம்ம ஆல்ஃபா பீட்டான்னு எடுத்துருக்கிறதுனால ஏவுக்கு பதில் ஆல்ஃபானும் பிக்கு பதில் பீட்டான்னு எடுக்குவோம். சரிங்களா? அப்போது ஆல்ஃபா மைனஸ் பீட்டா அப்படின்னும் போது இதுக்கான ஃபார்முலா என்ன?
ஏன்னா நம்ம இந்த டேர்முக்கு வந்து தான் இந்த மதிப்பு பிரதியீடு செய்ய முடியும். இப்போ இந்த டேர்முக்கான மதிப்பு alpha plus beta whole square minus 4 alpha beta. இது ஏபின்னு வரும்போது ஏபின்னு வரும். சரிங்களா? இப்போது இந்த மதிப்புகள் நம்ம பிரதியீடு செய்யலாமா? இது ஃபார்முலா, ஸோ நீங்கள் படித்து தான் ஆகணும். இப்போ a minus b equal a root of a plus b whole square plus 4ab அப்படின்னு வரும். இங்கே ஆல்ஃபா பீட்டான்றதுனால ஆல்ஃபா பீட்டான்னு மாற்றிருக்கோம். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாக்கான மதிப்பு நமக்கு ஆல்ரெடி தெரியும், -7ன்றது போட்டாச்சா? ஹோல் ஸ்கொயர் இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயர் -4 அப்படி வந்தாலும் ஆல்ஃபா பீட்டாவுக்கு ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவுக்கான மதிப்பு 10. அப்போ இங்கே 10. -7 ஸ்கொயர் பண்ணால் -7 இன்ட்டு -7ன்னு வருமா? மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 7 7 49. அப்போது உள்ள 49 வருமா? -4 இன்ட்டு 10 40. கழிச்சா 49 40 போயிடுச்சுன்னா மீதி 9 கிடைக்கும். இப்போ 9, 9க்கு ரூட் போட்டால் 3 இன்ட்டு 3 வரும். ரூட்லேருந்து வெளியே எடுக்கும்போது ஒரு 3 மட்டும் வரும். இல்லை நீங்கள் டேரெக்டாகி ரூட் 9லேருந்து 3 எடுத்து எழுதிக்கிறதுனாலும் எழுதிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவுக்கான ஆன்சர் 3. சரிங்களா? இல்லை உங்களுக்கு இது எப்படி போகிறதுன்னு குழப்பமாக இருக்குன்னா இப்போ 9க்கு பாருங்கள், எல்சிஎம் போடும்போது 3ஆல் போடலாமா? 9ல் எத்தனை 3 இருக்குது? 3 3 இருக்குது. அடுத்து 3ஆல் போடலாம். 3ல் எத்தனை 3 இருக்குது? ஒரே 3 தான் இருக்குது. 2 3. எத்தனை நம்ம எழுதியிருக்கோமா? செகண்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் பாருங்கள், alpha square plus beta square. சரிங்களா? இப்போ இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நமக்கு a square plus b square. சரிங்களா? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னால் a plus b into a minus b போடலாம். இங்கே a square plus b square, அதாவது alpha square plus beta square. இது எப்படி மாற்றி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா alpha plus beta whole square minus 2 alpha beta. சரிங்களா? இப்போது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவுக்கான மதிப்பு எவ்வளவு? -7. ஹோல் ஸ்கொயர் இருக்கா? ஹோல் ஸ்கொயர் -2 இன்ட்டு ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவுக்கான மதிப்பு 10. -7 ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 7 7 49. -2 இன்ட்டு 10 20. 49ல் 20 கழிச்சிட்டோம்னா 29. இது ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயரோடைய மதிப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? Alpha cube minus beta cube. இதுக்கான ஃபார்முலா என்ன? இப்போ ஏ கியூப் மைனஸ் பி கியூப்க்கான ஃபார்முலா. சரிங்களா? அதை இங்கே அப்ளை பண்ண போகிறோம். இங்கே ஆல்ஃபா பீட்டான்னு மாற்றி எழுத போகிறோம். Alpha minus beta whole cube plus 3 alpha beta into alpha minus beta.
சரிங்களா? இது ஆல்ரெடி நம்ம சின்ன கிளாஸில் படித்தது தான். ஏபின்னு படிச்சிருப்போம். இங்கே கொஞ்சம் மாறி வரும். இடத்துக்கு தகுந்த மாதிரி ஃபார்முலா அதே மெத்தடு தான். உள்ளே எழுத லெட்டர்ஸ் மட்டும் மாறி வர்ற மாதிரி இருக்கும். ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவோட மதிப்பு நம்ம ஆல்ரெடி முன்னே கண்டுபிடிச்சிருக்கோம். ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கு என்ன ஆன்சர்? 3 கண்டுபிடிச்சிருக்கோமா? அந்த 3 இங்கே அப்ளை பண்ண போகிறோம். இந்த மேலே கியூப் அப்படியே வந்துடும். ப்ளஸ் 3 இன்ட்டு ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவுக்கான மதிப்பு என்ன? 10 இன்ட்டு ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவுக்கான மதிப்பு ஃபஸ்ட் சப்டிவிஷன் கண்டுபிடிச்சோமா? 3 இன்ட்டு இந்த 3. 3 க்யூப்னா 3 3 தடவை பெருக்கணும். அப்படின்னா 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3, 3 இன்ட்டு 3 9, 9 இன்ட்டு 3 27. இப்போ 27ஆ? ப்ளஸ் 3 இன்ட்டு 10 30, 30 இன்ட்டு 3 90. 27உம் 90உம் கூட்டினா 117. இது ஆல்ஃபா கியூப் மைனஸ் பீட்டா கியூப்க்கான மதிப்பு. அடுத்து பாருங்கள், ஃபோர்த் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? Alpha power 4 plus beta power 4. சரிங்களா? இப்போ இதுக்கு சேம் நம்ம யூஸ் பண்ண போகிற formula alpha square plus beta square into whole square minus 2 into alpha into beta whole square. இப்போது alpha square plus beta square into whole square இருக்கா? இந்த alpha square plus beta square இதுதான் நமக்கு செகண்ட் சப்டிவிஷனுக்கான ஆன்சர். ஏன் செகண்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் என்ன? Alpha square plus beta square. அதுக்கு என்ன மதிப்பு கண்டுபிடிச்சோம்? 29. அதை டேரெக்டாக கொண்டு வந்து பிரதியீடு செஞ்சுக்கலாம். 29 மேலே அந்த ஹோல் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். மைனஸ் 2 இன்ட்டு ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவுக்கான மதிப்பு என்ன? 10. 10 ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? 29 ஸ்கொயர்னால் 29 இன்ட்டு 29 ரெண்டு தடவை பெருக்கணும். பெருக்கணும் என்ன கிடைக்கும் நமக்கு? 841. சரிங்களா? மைனஸ் 2 இன்ட்டு 10 ரெண்டு தடவை பெருக்கணும். 10 ஸ்கொயர் இருக்கா? 10 இன்ட்டு 10 பெருக்குன்னா 100. அப்போ 841 மைனஸ் 2 இன்ட்டு 100 200. சரிங்களா? கழிச்சா எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? 641 கிடைக்கும். 641 எதுக்கான answer? Alpha power 4 plus beta power 4க்கான மதிப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், fifth subdivision. Fifth subdivision question என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? Alpha divide by beta plus beta divide by alpha. சரிங்களா? எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம மெத்தடில் போடுற மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்? இதை முதல்ல ஆல்ஃபா டிவைட் பை பீட்டா இருக்குது, ப்ளஸ் பீட்டா டிவைட் பை ஆல்ஃபான்னு இருக்குது. ஃபார்முலா மெத்தடில் மாற்றிக்கலாமா? இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். Alpha into alpha alpha square, central வர ப்ளஸ் அப்படி போட்டுக்கலாம். Beta into beta beta square divide by beta into alpha beta alpha தான். அதை மாற்றி ஆல்ஃபா பீட்டான்னு ஆர்டர் எழுதிக்கலாம்.
இப்போது alpha square plus beta square இதுக்கான மதிப்பு ஆல்ரெடி நம்ம செகண்ட் சப்டிவிஷனுக்கு கண்டுபிடிச்சிருக்கோமா? என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? 29 கண்டுபிடிச்சிருக்கோம். டிவைட் பை ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவுக்கான மதிப்பு ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். என்னது? 10. இப்போ கேன்சல் பண்ண முடியுமானா கேன்சல் பண்ண முடியாது. அப்போது alpha divide by beta plus beta divide by ஆல்ஃபாவுக்கான மதிப்பு 29 டிவைட் பை 10 தான். எல்லா ஆன்சரும் முடிஞ்ச அளவுக்கு பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. இப்போ ஆறாவது சப்டிவிஷனுக்கான கொஷின் என்ன? Alpha square divide by beta plus beta square divide by alpha. இப்போ இதையும் நம்ம ஃபார்முலா மெத்தடில் ஃபஸ்ட்டு மாற்றி எழுதிக்கலாம். இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது இந்த cross multiplication alpha square into alpha alpha cube plus சென்டரில் ப்ளஸ் இருந்தால் ப்ளஸ் போட்டுக்கோங்க, மைனஸ் இருந்தால் minus. Beta square into beta பெருக்குன்னா beta cube divide by beta into alpha alpha beta தான். பீட்டா ஆல்ஃபான்னு வரும். ஆர்டராக எழுதணுமா ஆல்ஃபா பீட்டா எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போது இங்கே alpha cube plus beta cube இருக்குது. மைனஸ் இருந்துச்சுன்னா ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்ச மதிப்பு எடுத்து பிரதியீடு செஞ்சுருக்கலாம். ப்ளஸ் இருக்குது, அப்போது ஃபார்முலா படி தான் போட்டாகணும். Alpha cube plus beta cube formula என்ன? Alpha plus beta whole cube minus 3 alpha beta into alpha plus beta. சரிங்களா? இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா A cube plus B கியூப்க்கான formula A plus B whole cube minus 3 AB into A plus B. சரிங்களா? இந்த மெத்தடில் வர ஃபார்முலாஸ் தான் இப்படி பிரித்து நம்ம எழுதியிருக்கோம். இங்கே இதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிருக்கோம். டிவைட் பை ஆல்ஃபா பீட்டாவோட மதிப்பு என்ன? 10. அப்போ 10 இங்கே நம்ம பிரதியீடு செஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவுக்கான மதிப்பு என்ன? மைனஸ் 7ஆ? மைனஸ் 7 மைனஸ் க்யூப் இருக்குது, அப்போ whole cube minus 3 into alpha into பீட்டாவுக்கான மதிப்பு 10. இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு என்ன? மைனஸ் 7 டிவைடட் பை 10 அப்படியே வந்துடும். மைனஸ் 7 3 தடவை பெருக்கணும். என்ன வரும்? மைனஸ் 7 இன்ட்டு மைனஸ் 7 இன்ட்டு மைனஸ் 7. சரிங்களா? மைனஸு மைனஸு ப்ளஸ்ஸு, 7 7 49. அடுத்து 47 into minus 7 plus into minus minus 7 into 49 343. சரிங்களா? அடுத்து பாருங்கள், மைனஸ் 3 மைனஸ் 3 into plus 10 plus into minus minus 3 into 10 30. அடுத்து மைனஸ் 30 இன்ட்டு மைனஸ் 7 மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு 30 இன்ட்டு 7 210.
டிவைட் பை 10 அப்படியே வந்துடும். இப்போது மைனஸ் 343 இருக்குது, ப்ளஸ் 210 இருக்குது. அப்போ கழிக்கணும். 343இல் 210 கழிச்சிட்டோம்னா மீதி 133. பெரிய எண்ணுக்கான குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் 133 டிவைட் பை 10 அப்படியே வந்துடும். சரிங்களா? இதுக்கு மேலே நீங்கள் கேன்சல் பண்ணால் உங்களுக்கு வந்து பாயிண்டில் வரும். So final answer alpha square divide by beta plus beta square divide by ஆல்ஃபாக்கான மதிப்பு எவ்வளவு? மைனஸ் 133 டிவைட் பை 10. சரிங்களா?